om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் கையில் இருக்கும் வேலை தொட்டு விட்டாய்தானே, அப்புறம் என்ன? இனிமே நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். கண்டிப்பா நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே உனக்கு வெற்றிகரமாக நடந்து முடியும். உன்னை சுற்றி சூழ்ந்து இருப்பவர்கள் உன்னுடைய நல்ல குணத்தையும் உன்னுடைய நேர்மையையும் புரிஞ்சுக்காம உன்னை குறை சொல்றாங்களே, உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்களே நினைச்சு கவலைப்படாத. கெட்ட எண்ணம் படைத்தவர்களின் செயல்கள் என்னதான் உன் மனசை துன்பப்படுத்தினாலும் நீ மனசை வலிமையாக வச்சுக்கிட்டு அனைத்தையும் தாங்கி தாண்டி வெற்றி பெறுவாய் என் செல்வமே. நீ தலை நிமிரக்கூடாதுன்னு உன்னை தாழ்த்தி பேசுவதற்கும் கேலி செய்து சிரிப்பதற்கும் ஆயிரம் பேர் ஒன்னா கூடி நின்னாலும் நீ தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை ஏளனமா பேசினவங்களை உன் ஏற்றத்தை பார்த்து புகழ்ந்து பாராட்டும்படியும் கைத்தட்டி உன்னை வரவேற்கும்படியும் இந்த murugan நான் செய்வேன். உன் வாழ்க்கையில நடந்த சோதனைகள் அனைத்தையும் தாண்டி நீ வலிமையான ஆளாக மாற வேண்டும் என் செல்வமே. எது நடந்தாலும் அதுக்கு நீதான் காரணம்னு உன் மேல நீயே பழி போட்டுக்காதே. உன் தூய்மையான நல்ல உள்ளமும் உன்னுடைய நல்ல மனசும் உன்னுடைய நியாயமான நல்ல எண்ணங்களும் கண்டிப்பா உன்னை காப்பாத்தும். நல்லவர்கள் மூலமாக உனக்கான நல்ல வாய்ப்புகளை இந்த murugan நான் கொடுப்பேன். உன் நிலைமையை கண்டிப்பாக நான் உயர்த்திய காட்டுவேன். என்னை நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு நல்வழியை காட்ட வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? என் அருள் உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கைக்கான புது ஒளியை தரப்போகுது. சில விஷயங்கள்ல நீ சிரமங்களை சந்தித்தாலும் இது நிரந்தரமாக உன் வாழ்க்கையில தங்க விட மாட்டேன். இந்த சிரமங்களும் சிக்கல்களும் உன்னை கீழே தள்ளுவதற்காக நான் உனக்கு கொடுக்கல. இதை சந்திக்கும் போது நீ இன்னும் பலமுள்ள பக்குவமுள்ள ஆளாக மாறுவாயின்னு தான் நான் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். காஞ்சு போயிருக்க மண்ணு மேல தண்ணியை ஊத்துனா அந்த மண்ணு இன்னும் இறுகி இருக்கும். அதே போலதான் சோதனைகளை நான் உனக்கு கொடுக்கும்போது உன் மனசு இன்னும் இறுகி உறுதி வலிமையானதாக மாறும். உன் பாரத்தை எதுவாக இருந்தாலும் என் மேல நீ போட்டுடு. உன் மன பாரத்தையும் உன் வருத்தத்தையும் போக்கி உன் போராட்டத்துக்கு ஒரு நல்ல முடிவை உனக்காக நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன் வேலையை மட்டும் நீ தொடர்ந்து செய். உன்னுடைய முயற்சியை எதுக்காகவும் நிறுத்த வேண்டாம். இனி எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும்படியும் நல்ல விஷயங்களே உன் வாழ்க்கையில நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இனிமே என் அருளால உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. உனக்கு நல்ல அமைதியையும் நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் மங்களகரமான வாழ்க்கையும் நான் அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. நீ விரும்பிய வாழ்க்கையவே இனி வாழப்போகிறாய். உன்னுடைய துன்பங்களும் துயரங்களும் இன்றோடு உன்னை விட்டு விலகி போகட்டும். எந்த சூழலிலும் நீ நம்பிக்கை இழந்து விட வேணாம். உன் வாழ்க்கையை இனி ஆனந்தமயமாக மாறும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே.
நீ எதிர்நோக்கிய அந்த சந்தோஷமான நாட்கள் இப்போது உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது. நீ அனுபவிச்ச துன்பங்களும் நீ காத்திருந்த காலமும் அழுது அழுதே கடந்து வந்த இரவுகளும் இது எல்லாமே முடிச்சு போக போகுது. உன் காத்திருப்பையும் கஷ்டங்களையும் போக்கி உன் அழுகைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உன் எதிர்காலத்தையே நீ சிரிச்சு சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழும்படி வசந்த காலமாக நான் ஆக்கி தரப்போறேன். உன்னுடைய நம்பிக்கை எதுவும் வீண் போகாது. உன் முயற்சிகளுக்கெல்லாம் நல்ல பலன் விரைவில் கிடைக்கும். இனிமே உன் வாழ்க்கை பாதையில அமைதியும் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இருக்கும்படி செய்ய போறேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எப்போதும் யார்கிட்டையும் பேசும்போது வாக்குவாதம் செஞ்சு ஜெயிக்கணும்னு நினைக்காத. அமைதியாக இருந்து உண்மையிலேயே ஜெயிக்க முடியுன்றதை நீ நிரூபிச்சு காட்டணும். அமைதியாக இருந்து காரியத்தை சரியாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய திறமையும் தகுதியும் உள்ள நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. எப்போதும் இந்த உலகத்துல உள்ள மனிதர்கள் தான் தான் பெரிய அறிவாளி, தன்னை யாரும் ஏமாத்த முடியாதுன்னு நினைச்சாங்கன்னா அவங்க தான் அதிகமாக ஏமாந்து போவாங்க. எப்போதும் யாரையும் தாழ்வாக நினைக்காதே, யாரையும் இகழ்ந்து பேசாதே. தோத்துட்டோம் நினைச்ச நீ விஷயங்களையெல்லாம் உனக்காக சரி செஞ்சு உன்னை காப்பாத்தி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். தப்பு செஞ்சவங்க மன்னிப்பு கேட்காம மறுபடியும் உன்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் அல்லது தப்பு செஞ்சோம் தெரிஞ்சுக்கிட்டே கூட அவங்க விலகி போனாலும் நீ கவலைப்படாதே என் செல்வமே. அப்படிப்பட்ட முட்டாள்களின் நட்பை விட நீ தனிமையில இருப்பது நல்ல விஷயம். தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்கிறவன் தான் மனுஷன். தப்பு செஞ்சுட்டோன்னு தெரியா தெரிஞ்சவன் உன்கிட்ட சண்டை போட்டுட்டு பேசாம உன் மேல பழிய போடுறவன் எப்படி மனிதனாக இருக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள் நடக்குதே நினைச்சு வருத்தப்படாத. எல்லாவற்றையும் கடந்து வர தயாராகு. நடந்ததை நினைச்சு வருத்தப்படாம இந்த நிகழ்காலத்தை நிம்மதியாக வாழ கத்துக்கோ. என் அருளால இனி வரக்கூடிய காலம் உனக்கு நல்ல காலமாக இருக்கும். இந்த முருகனின் துணையோட என் வேலின் மகிமையால இனி எல்லா காரியங்களிலும் நீ வெற்றி பெற போற. அடுத்தவங்க அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படி நினச்சிக்குவாங்க இப்படி நினச்சிக்குவாங்கன்னு யோசிச்சு யாருக்காகவும் உன்னை காயப்படுத்தி கொள்ளாதே. உன் மனசு தூய்மையானது, அதை காக்க வேண்டியது உன்னுடைய கடமை. உனக்கு உறவாக நினைக்கும் அனைவரையும் உயிராக நீயும் நினைக்கணும் என் செல்வமே. உன் வாழ்க்கை பாதையில நீ சந்திக்கும் மனிதர்கள் எல்லாருமே வழிபோக்கர்கள் தான். உனக்கான உண்மையான துணையாக இந்த murugan எப்போதும் இருப்பேன். நான் ஒருபோதும் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என் அருளால இனி உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்படி செய்கிறேன். உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நீ பிடிச்சிக்க வேண்டிய உறவுனா அது இந்த முருகப்பெருமான் நான் மட்டும்தான். இந்த உலகம் மாறினாலும், உன்னை சுற்றி இருக்கிற உறவுகளும் மனிதர்களும் மாறினாலும் இந்த murugan ஒருபோதும் உன்னை விட்டு மாற மாட்டேன், விலகி போக மாட்டேன். நீ சோர்ந்து துவண்டு போனாலும், நீ சிரிச்சாலும் சந்தோஷப்பட்டாலும், உன் மனசு உடஞ்சு காயப்பட்டாலும் எப்போதும் உன் பக்கத்திலே தான் நான் நின்றுக்கிட்டு இருப்பேன். என் அருளானது உன் நெஞ்சில் நிழலாக இருப்பது போல என் அன்பும் எப்போதும் உன்னோடு பின்னி பிணைஞ்சே இருக்கும். நீ என்னை நினைக்கிற ஒவ்வொரு கணமும் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல வழி பிறக்கும் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கிறது உனக்கு உறவாக அல்ல, உன் உயிருக்கு உயிராக, உன் வாழ்க்கைக்கு அர்த்தமாகவே நான் உன் கூட இருக்கேன். உன் மனசுல வரக்கூடிய ஆசைகளையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கடமைகளை சரியாக செய்யணுன்ற எண்ணத்தோட நீ வாழ்க்கையை வாழ்ந்தாலே, நீ கடமைகளை சரியாக செஞ்சாலே உன் ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் இந்த murugan நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். கடந்த கால வலியையும் வேதனையும் உனக்கு பலமாக நான் மாற்றி கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கான ஒரு நல்ல பாதையை நான் காட்ட போறேன். புது புது வாய்ப்புகளை தேடி நீ கவலை கொள்ளாதே. நீ ஜெயிக்கிறதுக்கும் நல்லா வாழ்றதுக்கும் நீ முன்னேறதுக்கும் சேர்த்து உனக்கு தேவையான நல்ல வாய்ப்புகளை நான் உருவாக்கி தர்றேன். உனக்கான வாய்ப்புகள் மீண்டும் உன் வீட்டு கதவை வந்து தட்டப்போகுது. இனி எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல நேரம் நெருங்கி வந்துருச்சு. நீ நினைச்ச மங்கள காரியங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி முடிக்கிறேன். உன் மனசுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடக்குதே நினைச்சு நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போகாதே. இனி எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்கிறேன். இனி வரும் நாட்கள்ல உன் மனசு விரும்பின விஷயங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில நடக்கும். நல்லதுவும் நீ ஆசைப்பட்டதும் மங்கள காரியங்களும் உன் வாழ்க்கையை நிரப்ப போகுது. என் அருள் உன்னை சுற்றி வந்து பாதுகாத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும். ஓம் சரவண பவன்னு நம்பிக்கையோட தினமும் என் வாழ்க்கையவனுடைய நாமத்தை நீ சொல்லும்போது கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். ஏற்கனவே நடந்து முடிஞ்சதை நினைச்சு நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம். அது எல்லாத்தையும் முடிச்சு கடந்து வந்துவிடு என் செல்வமே. நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. கடந்ததையும் கடந்து வந்ததையும் நினைச்சு உன் மனசை வாட்டி வதைக்காதே. நடந்த எல்லா விஷயங்களும் உன்னை வலுப்படுத்துவதற்காக மட்டுமே நடந்ததுன்னு புரிஞ்சு ஏத்துக்கோ. இனிமே உன் கண்ணு முன்னால விரிஞ்சு கிடக்கிற உன் எதிர்காலத்தை சந்தோஷமாக வாழ தயாராகு. என் அருளால் உனக்கு நல்லதே நடக்கும்.